உங்களுடைய மது ஒழிப்பு கொள்கையில என்ன விஷயம் நீங்க பண்ண போறீங்க? மதுவை முற்றிலும் ஒழிக்க போறீங்களா, இல்ல கவர்மெண்டா இருக்கிறது பிரைவேட் ஆக்க போறீங்களா? மது அரசாங்கம் விற்க கூடாதுங்கிறார், அவர் பிரைவேட் வைக்கலாமா? இது என்ன லாஜிக் இது? மது ஒழிப்பு கொள்கையில உங்களுடைய கொள்கை என்ன? சரி ரைட்டு, உங்க தலைவர் வந்து மதுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தான் பண்ணியிருக்காரா? சரி, குறைந்தபட்சம் அவருடைய படத்திலேயாவது மதுக்கு எதிரான பாடல் பாடியிருக்காரா? கடைசியா அந்த கோட் படத்துல பாட்டிலோட தான் இருந்தார். முதல் காட்சியே பாட்டில உடைக்கட்டுமா சாம்பியன் உடைக்கட்டுமான்னு தான் வர்றாரு. அண்டாவில கலக்கி குடிக்க வான்னா அவர் பாடிக்கிட்டு இருக்காரு. இவர் எப்படி மதுவை ஒழிக்க போறாரு? சரி, அவருடைய மாநாட்டு மேடைகள்லையோ கட்சி நீட்ட நிகழ்ச்சியிலையோ தம் நண்ப நண்பிகளே தயவு செய்து மது அருந்திட்டு வராதீங்க, மது பழக்கம் உடல் நலத்துக்கு கேடானது விஷயம், இதை நீங்க யாரும் கெட்ட செய்யாதீங்கன்னு ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? இல்ல. ரைட், ஓகே. மது நீங்க ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போறீங்க? அரசாங்கத்துல இருக்கு பிரைவேட்ல பண்ணி கொடுங்க. பிரைவேட்ல கொடுத்தா கட்சிக்காரன் வந்து என்ன செய்வான்? ஏலம் எடுப்பான், ஆக்ஷன்ல எடுத்து அவன் நடத்துவான். அவன் வந்து முந்தியெல்லாம் பிரைவேட் மது கடையா இருக்கிறப்ப என்ன பண்ணுவான்னா ஆஃபர்லாம் கொடுத்தானுங்க. குவார்டர் வானா முட்டை கொடுப்போம், இன்னொரு குவார்டர் எக்ஸ்ட்ரா ஆனா சுண்டல் கொடுப்போம், ஒன்று ஆனா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லி ஆஃபர்ல ஓடிட்டு இருந்துச்சு பிரைவேட் வைன்ஸ். ஜெயலலிதா வந்த பிறகு தான் இவங்க அநியாயம் பண்றாங்க அப்படின்னு தான் முதல்ல எல்லாத்தையும் நிப்பாட்டி விட்டு டாஸ்மார்க்னு அமைப்பு உருவாக்கி கவர்மெண்ட் ஆச்சு. மதுங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இன்னைக்கு வந்து கலாச்சார ரீதியாக வேறு வேறு பழக்கங்கள் இன்னைக்கு வந்துருச்சு. அப்ப நீங்க அகில இந்திய அளவுல மது விலக்கு கொண்டு வந்தால் ஒழிய ஒரு மாநிலத்தில் கொண்டு வர முடியாது. இங்கே விட்டானா நீங்க ஆந்திராவுக்கு போக போறோம், பாண்டிச்சேரிக்கு போக போறோம், அங்கிருந்து கள்ளச்சாராயம் வரும். எப்படி நீங்க கட்டுப்படுத்துவீங்க? முற்றிலுமாக மது விலக்குங்கிறது சாத்தியமே கிடையாது சார். இன்னைக்குள்ள சூழ்நிலையில குறைக்கலாம், கட்டுப்படுத்தலாம், இதுதான் செய்ய முடியுமே ஒழிய நீங்க முழு மது விலக்குங்கிறது முடியாது சார். இது வந்து அறகுறை வேக்காடான அரசியல் சார். இது புரிதல் இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கானுங்க. நடைமுறை சாத்தியத்தை பேசணும்.